How important trees are to ecosystems and the future of our planet.
White rice, rasam,
And now,
chicken குழம்பு சிக்கன் குழம்பு பாருங்க, சிக்கன் குழம்பு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு.
You are telling me that trees How is it possible?
இது எடுத்துக்கோ surprise. இது வந்து இதை பாருங்க,
We're creating language and data using this post-process, turning complex data streams into another language.
mutton கொத்துக்கறி.
Blockchain will build up the story of what the trees went through.
கொத்துக்கறி பண்ணணும்ல, அது மட்டன் கொத்துக்கறி, mutton கொத்துக்கறி தோசைக்கு.
First, we receive vast amounts of satellite data specific to each location.
இது chicken குழம்பு, mutton குழம்பு.
Then we use weather sensor soil moisture and temperature And
பார்த்தீங்கன்னா கிரில்டு சிக்கன் ரெடி ஆகிடுது. இந்த எக்ஸஸாக ஒரு பேனில் அப்படி எடுத்து வச்சிட்டேன். இந்த கிரில்டு சிக்கன் எடுத்துகிட்டு மட்டன் சிக்கன் ரெண்டும் வச்சுருக்கோம். இதை வச்சு எப்படி வந்து சிக்கன் மட்டன் குழம்பு ப்ளஸ் மட்டன் கொத்துக்கறி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து கொத்துக்கறி செய்கிறதுக்கு இந்த மாதிரி எடுத்து பொடி பொடியாக நறுக்கி கொத்துக்கறியை ரொம்ப சின்ன பீசஸ் வைக்க போகிறோம். ரொம்ப சின்ன சின்ன ஸ்மால் பீசஸாக பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொத்துக்கறியை எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். கொஞ்சமாக கொத்துக்கறி செஞ்சுட்டு நல்லா கட் பண்ண போகிறோம். சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ண போகிறோம். இது கொத்தியில் இன்னும் கையளவு தான் உப்பு கையில் போட்டுடலாம். குழம்பு செய்வோம். சரியா? சூடேறிச்சு சட்டி சரியாக வச்சுக்கலாம். இப்போ சட்டியில் கொத்துக்கறி எண்ணெய் ஊற்றிடலாம் நல்லா தாராளமாக. சரியா? சட்டி சூடேறி இருக்கு ஆல்ரெடி. கொத்துக்கறி கொத்த வேண்டியதான் இருக்கு. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி. சரியா? படபடன்னு வெடிக்கணும். சூடு ஏறலன்னு நினைக்கிறேன். எண்ணெய் எட்டி பார்க்கலாமா? அந்த அளவுக்கு குட்டி கொஞ்சமாக கொத்துக்கறி, கொஞ்சமாக குட்டி பானையில் கொத்துக்கறி சேர்க்கணும். சரியா? இப்போ நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டோம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோம். அடுத்து இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்து நல்லா கிளற போகிறோம். சரிங்களா? இஞ்சி பூண்டு போட்டு போட்டு கிளறிடுறோம். கிளறிட்டு அது இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி, கருவேப்பிலை கொத்தமல்லி இது நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் கிளற போகிறோம் பாருங்கள். அடுத்தது தக்காளி போடுறோம்.
சரியா? தக்காளி போட்ட கையோட மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் போட்டுடுறோம். தேவையான அளவு உப்பு உப்பு போட்டுடலாம். சரியா? அதுக்கப்புறம் நல்லா ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு தக்காளி உப்பு எல்லாம் ரெடி ஆயிடும். அதுக்கப்புறம் இதுலேயே நம்ம என்ன பண்ணுறோம், கொத்துக்கறி இப்போ கட் பண்ணி வச்சிருந்த கொத்துக்கறி, மட்டன் கொத்துக்கறியை இதில் போட போகிறோம். இதை எடுத்து இந்த பானையில் இப்படி குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்ச கொத்துக்கறி போட போகிறோம். சரியா? கழுவி வச்சுருக்க மட்டன் கொத்துக்கறி இதுக்குன்னா தோசைக்கு வச்சுக்கலாம். தோசைக்கு மேலே மட்டன் கொத்து தோசை. இப்போ நம்ம நல்லா இதில் வந்து மட்டன் கொத்துக்கறியை சட்டியில் செஞ்சால் நல்லா சுவையாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இது பண்ணுறோம். கறி சீக்கிரம் சட்டியில் வெந்துடும், அதுக்காக இதில் போட்டுருக்கோம். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பு தண்ணி குழம்பு வச்சுருக்கேன். இங்கே வந்து மட்டன் கொத்துக்கறி சரிங்களா, நல்லா இருக்குங்களா? இதனோட சுவை வந்து மண்பானை சட்டியில் செய்கிறப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நம்ம வந்து இதை கொஞ்ச நேரம் வேகட்டும். இது பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வெந்துச்சா? இதில் கொஞ்சமாக நம்ம வந்து மட்டன் நல்லா மட்டன் கொத்து எப்படி இருக்குது கொத்து கொத்து இதில் கறி மசால் தூள் கறி மசால் தூள் போட போகிறோம். கறி மசால் தூள் போடுறோம். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூள், கொத்தமல்லி தூள் ஃபஸ்ட்டு கரம் மசாலா, இது கொத்தமல்லி தூள். சரியா? அப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வச்சுருக்கோம். அப்புறம் தயிர் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் மிளகாத்தூள் தேவையான ஒரு pinch colour colour powder colour கொஞ்சமாக ரொம்ப கொஞ்சமாக இருக்கும். இதை போட்டு நல்லா நல்லா பெரட்டணும். இதோட எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம்.
சும்மா லைட்டாக ஒரு சுட்டு கொஞ்சம் இப்போ கொஞ்சம் வேகட்டும். லைட்டாக வந்துடுச்சு. இதுக்கப்புறம் நாம் இந்த கொத்துக்கறி செஞ்சு வச்சோம்ல, கொத்துக்கறி செஞ்சுருக்கோம்ல, நம்ம அதை தூக்கி இந்த தோசையில் அப்ளை பண்ண போகிறோம். கொத்துக்கறி தோசை ஆஃப் ஆஃப் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க. அதுக்கு இப்போ கொஞ்சம் நேரம் வரைக்கும் எண்ணெய் ஊற்றி மூடி போட்டுடலாம். சரியா? மூடி போட்டு ஹோட்டலில் வாங்காத வீட்டிலே செஞ்சு பசங்களுக்கு கொடுக்கலாம். நம்ம கறி குழம்பு வைக்கிற அன்றைக்கி இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கலாம்.
How important trees are to ecosystems and the future of our planet.
White rice, rasam,
Now,
chicken குழம்பு, சிக்கன் குழம்பு பாருங்க, சிக்கன் குழம்பு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு. இது வந்து சர்ப்ரைஸ். இது வந்து இது பாருங்க,
Turning complex data
mutton கொத்துக்கறி.
Will dig up the story
கொத்துக்கறி பண்ணுவாங்க இல்லையா, அது மட்டன் கொத்துக்கறி, mutton கொத்துக்கறி தோசைக்கு.
First,
Then soil moisture.
இது சிக்கன் குழம்பு, Mutton குழம்பு பார்த்தீங்கன்னா கிரில்டு சிக்கன் ரெடி எடுத்து இந்த எக்ஸஸாக ஒரு பேனில் அப்படி எடுத்து வச்சிட்டேன். இந்த கிரில்டு சிக்கன் எடுத்துட்டு chilli சிக்கனை எடுத்து இந்த பிளேட்டில் வைக்க Serve பண்ணுறோம்.
Challenges the idea of who and what can be a storyteller. Human beings have been telling the natural world how it is for too long.
வச்சுட்டு ஒரு கொஞ்சமாக
Time trees got to speak for themselves.
The only question is,
நெய், சும்மா ஒரு சொட்டு நெய் போட்டுட்டு
now that I can speak, will you listen?
நெய். அடுத்தது இதில் லெமன் பிழிஞ்சுக்கலாம், லெமன் பிழிஞ்சிடலாம்.
புதுமைகள் படைத்த கைவினை கலைஞர் காதல் கொண்டாரோ?
இதுலேயும் லெமன்
கோபுர உச்சியை தம் கண்களால் வைத்தாரோ?
லெமன் பிழிஞ்சிட்டு சாப்பிடலாம்.
பச்சை கிளிகளை அங்கமெல்லாம் தங்கமாய் கீச்சிட வைக்கின்றாரோ?
இங்கே இதுலேயும் லெமன் பிழிஞ்சிட்டு.
நாட்டிய அசைவுகளை.
So I நான் வந்து இந்த மாதிரி வந்து.